கிழங்கழுகல் நோய் எதனால் வரும்னா, நமக்கு அந்த கிழங்கு வந்து நம்ம குவிச்சு கட்டும் போது நல்ல கரணையை வந்து அந்த கிழங்கை வந்து தேர்வு செஞ்சு நடவு பண்ணணும். அது ஒன்று பண்ணலாம். இன்னொன்று வந்து அந்த அழுகி இருக்கிற கிழங்கை ஆரம்ப நிலையிலேயே தூக்கி போட்டுடணும். அப்புறம் அடுத்தது வந்து விதை நேர்த்தி, அந்த கிழங்கு நேர்த்தி பண்ணணும். கிழங்கு நேர்த்தி பண்ணுறதுக்கு வந்து கார்பன்டிசம் நம்ம போடலாம், கார்பன்டிசம் போடலாம். இல்லைன்னா அசாக்சிஸ்ட்ரோபின்ட்டு ஒரு மருந்து இப்போ ரீசெண்டாக வருது வந்துட்டு இருக்கு. அது வந்து 1 கிராம் வந்து 1 லிட்டர் தண்ணி, இல்லைன்னா 1 மில்லி, மில்லியே கிடைச்சா 1 மில்லி வந்து 1 கிலோ விதைக்கு வந்து நம்ம 1 லிட்டர் தண்ணியில் கலந்து வந்து போட்டு ஊற வச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சு நம்ம கிழங்கு நேர்த்தி வந்து பண்ணலாம். இல்லைன்னா இயற்கை வழியில் பண்ணணும்னா இந்த ட்ரைகோடர்மா விரிடி இருக்கு இல்லைங்களா, ட்ரைகோடர்மா விரிடி வந்து நம்ம 4 கிராம் ஒரு கிலோவுக்கு எடுத்துக்கலாம் 1 லிட்டர் தண்ணிக்கு. அதை வந்து கிழங்கு நேர்த்தி பண்ணி வந்து நம்ம பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா 2.5 கிலோ வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் ட்ரைகோடர்மா விரிடி. அதை வந்து நம்ம மக்கிய தொழு உரம் இருக்கு இல்லைங்களா, நல்லா மக்கிய தொழு உரத்தோடு கலந்து வந்து கடைசி உழவப்ப வந்து போடலாம். அடுத்ததாக வந்து வேப்ப புண்ணாக்கு வந்து கடைசி உழவப்ப ஒரு ஏக்கருக்கு வந்து 150 கிலோ வரை போடலாம். அந்த மாதிரி போட்டு வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், இது பண்ணலாம். இதில் வந்து அந்த பொட்டாசத்து குறைபாடு, இலையினுடைய ஓரங்கள்லாம் வந்து கருகிற கரும்பு வரும். அது வந்து பொட்டாசத்து குறைபாடு, மண்ணில் வந்து பொட்டாசியனுடைய சத்துக்கள் அளவு வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த பொட்டாசத்தை அதிகமாகிறதுனால அந்த குறைகளை வந்து தீர்க்கும். அதே மாதிரி மஞ்சள் அந்த மழைக்காலங்களில் நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி மழைக்காலங்களில் வந்து பார்த்தோம்னா இலையில அந்த புள்ளி புள்ளி நோய் மாதிரி வரும். அங்கங்கே வந்து பார்த்தோம்னா எங்கெல்லாம் வந்து மழை அதிகமாக பெய்யுதோ அங்கெல்லாம் அந்த வித்துக்கள் அதிகமாக சேர்ந்து வந்து புள்ளி புள்ளியாக வந்து நிறைய இடத்துல வரும். அந்த புள்ளிகள் அதிகமாகும் போது என்னன்னு பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இலைகள் காயக்கூடிய நிலைமை வரும். இலைகள் காஞ்சா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஒளிச்சேர்க்கை நடக்காது, நமக்கு கிழங்கு வந்து கீழே சரியாக செட் ஆகாது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து மழைக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை நடக்கும். அந்த புரோபிகோனசோல்னு ஒரு மருந்து இருக்குது, 1 மில்லி 1 லிட்டரில் கலந்து நம்ம தெளிச்சோம் அப்படின்னா அந்த நோய் வராமல் நம்ம வந்து தடுக்கலாம். இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை.